கிரக ஒன்பது கிரகத்தில் பன்னெண்டு வீட்டில் சூரியன் கெட்டு இருந்தால் நல்லது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது சந்திரன். சந்திரன் வந்து சந்திரனுக்கு அதிபதி வந்து திருப்பதி. திருப்பதி திங்கக்கிழமை போய் அன்றைக்கி நைட்டு அங்கே தங்கிட்டு செவ்வாய்க்கிழமை குளிச்சுட்டு ச வெங்கடேஸ்வர பெருமாள் வணங்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சில பேர் என்ன வாங்க, சனிக்கிழமை போனால் தான் வாங்க, சனிக்கிழமை போகக்கூடாது. திங்கக்கிழமை போய் நைட்டு அந்த சா அந்த பெருமாளுடைய சன்னதி திருப்பதியில் அங்கே நைட்டு தங்கிட்டு காலையில் குளிச்சுட்டு செவ்வாய்க்கிழமை சாமி தரிசனம் பண்ணால் நமக்கு பரிபூர்ண கடாட்சியம் கிடைக்கும். அப்போ சந்திர பகவானுடைய காயத்ரி ஓம் பத்ம விஜாவித்மிகே ஏம ரூபாய தீமிகி தன்னோ சந்திர பிரசோத சுவாக. ஓம் பத்ம விஜாவித்மிகே ஏம ரூபாய தீமிகி தன்னோ சந்திர பிரசோத சுவாக. ஒவ்வொரு காயத்ரிக்கு நெய் விடுங்க, சூரியனுக்கு கொடுங்க. ஆ இப்படி வைங்க. ஓம் பத்ம விஜாவித்மிகே நல்லா தாராளமாக வாரி விடுங்க தம்பி. சந்திர பகவான் நினச்சி விடுங்க. ச சூரியன் அப்பா, சந்திரன் வந்து தாய். ஒரு அந்த பன்னெண்டு கிரகத்தில் சூரியன் கெட்டு இருந்தால் பிள்ளைங்க அப்பா பேசி கேட்காது. நீ என்ன சொல்லுது நான் என்ன போகணும்னு கேட்கும். அதே மாதிரி சந்திரன் வந்து தாய் மனோகாரகன். அம்மாவுக்கு சந்திரன் நல்லா வலிமையாக இருந்தால் அம்மா சொல்லுது பசங்க தப்பாமல் கேட்கும். பொம்மி வீட்டு பசங்க எப்படி இந்த அப்பா பேசி கேட்குது அம்மா பேசி கேட்குதுன்னு தெரில. ஓம் பத்ம விஜாவித்மிகே ஏம ரூபாய் கொஞ்சம் கழிச்சு விட்டு இந்த கட்டி எடுத்து வைமா. ஓம் பத்ம விஜாவித்மிகே ஏம ரூபாய தீமிகி தன்னோ சந்திர பிரசோதய சுவாகா. ஓம் சந்திராய சுவாகா. ஓம் சந்திராய என்ன மகம். ஓம் ச நல்லா கழிச்சு விட்டு. ஓம் சந்திராய சுவாகா. ஓம் சந்திராய என்ன மகம். ஓம் சந்திராய சுவாகா. பொட்டியில நெல்லு. அடுத்தது செவ்வாய் அங்காரகன். செவ் போதும் போதும் போதும், அதே தலைக்கு மேலே போதும். ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஏக முடிஞ்சிச்சு. போட்டுருமா எல்லா நெல்லும் போட்டுரு. இல்லை உன் அம்மாவுக்கு யாரும் போடுறவங்களும் போட சொல்லு, அம்மா இருந்தால் கூட கொஞ்சம் போட சொல்லு. ஓம் அடுத்து செவ்வாய் துவரையிடுமா, துவரையடு துவரையடு அங்காரகன் துவரையடு.
எதனா வேணுமா? எதனா வேணுமா?
ஓம் வீரத்வஜாவித்மிகே விக்ன அசாய தீமிகி தன்னோ சமப்பிரசோய சுவாகா. செவ்வாய் அங்காரகன் வந்து பூமிகாரகன் செவ்வாய். சாமி எங்க பையனுக்கு இருபத்தி எட்டு முப்பது வயசாச்சு, கல்யாணமே ஆகல, செவ்வாய் தோசை இருக்கும். மேச
நான் இதுவே போட்டேன்.
மேசத்துக்கு விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய். மகரத்துல உச்சம், கடகத்துல நீசம். அதெல்லாம் அந்த செவ்வாய் தோசை இருந்தா தஞ்சாவூர் பக்கத்துல வைத்தீஸ்வரன் கோயில் ஒரு ஊரு, அங்க போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு நெய் நெய் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வந்தா அந்த செவ்வாய் தோசத்துக்கு உண்டான வழி பிறக்கும். வைத்தீஸ்வரன் கோயில் செவ்வாய்க்கு அதிபதி வைத்தீஸ்வரன் கோயில் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கு. அந்த சாமி போய் வந்த செவ்வாய்க்குனே தனி கோயில், அங்காரகர் கோயில், அதுக்குன்னு ஒரு தனி கோயில். அங்கே போய் இந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லையா ஏன்னா அந்த வள்ளுவனை யானை பிடிச்சி ஒரு உட்கார வச்சு ஒரு தோசை கழிச்சா கூட நீங்கும். போடுமா நெய் போடு. ஓம் போட்டியம்மா துவரை எடுத்து போட்டியா?
நீ போடியப்பா தம்பி. ஓம் வீரத்வஜா வித்மகே விக்ன அஸ்தாய திமிகி தன்னோ சமப்பிரசோத சுவாகம். ஓம் அங்காரகா சுவாகம். ஓம் அங்காரகா என்ன மகம். ஓம் அங்காரகா சுவாகம். ஓம் அங்காரகா என்ன மகம். அடுத்தது புதன்.
தேன் தேன் ஊற்றுங்க.
அடுத்தது வந்து புதன். புதனுக்கு அதிபதி மதுரை சொக்கநாதர். புதனுக்கு மிதுனத்துக்கும் கன்னிக்கும் அதிபதி.
தேன் பால்.
பன்னெண்டு ராசி கட்டத்துல மிதுனத்துக்கும் கன்னிக்கு அதிபதி புதன். புதன் வந்து பெருமாளுடைய அவதாரம். அந்த புதன் கட்டுதான் மதுரை சொக்கநாதரை போய் வணங்கினாக்க அந்த புதன் குழந்தைங்க ரொம்ப நல்லா அருமையா படிக்கும். போடுங்க பச்சை பயிறு. புதனுக்கு உண்டான கிரகம் பயிர் வந்து பச்சை பயிறு தான நவதானியம். ஓம் கஜத் விஜாவித்மகே சூட அஸ்தாய திமிகி தன்னோ புத பிரசோத சுவாகம். ஓம் கஜத் விஜாவித்மகே சூட அஸ்தாய திமிகி தன்னோ புத பிரசோத சுவாகம். ஓம் கஜத் வஜாவித்மகே சூட அஸ்தாய திமிகி தன்னோ புத பிரசோத சுவாகம். நட்சத்திரம் இருபத்தி ஏழு. என்ன அலுமையல் பண்ண என்ன என்ன அண்ணன் ஒரே ஒரு நவகிரகத்தை மூணு முறை சொல்றாரு. ஒரு நட்சத்திரம் ஒரு கிரகத்துக்கு வந்து ஒன்பது நட்சத்திரம்.
நீ சொல்லுப்பா சொல்லுப்பா.
அந்த மூணு முறை சொன்னாக்கா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் நம்ம வீடு சுத்தும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு அதிபதி உண்டான அந்த யாகத்தில் வந்து சேருவாங்க. அதனால தான் ஒவ்வொரு காயத்ரியும் மூணு முறை சொல்கிறேன். போட்டியம்மா பச்சை பயிறு. அடுத்தது கொண்டைக்கடலை மூக்கல்ல எடுங்க. குரு பகவான் ஒரு புத்திரசானம் குழந்தை இல்லைன்னா குரு குரு பார்க்கணும். கல்யாணம் ஆகலாம் குரு நல்லா இருக்கிறாரான்னு பார்க்கணும். நவகிரகத்தில் வடக்கு நோக்கி இருப்பார். மஞ்சள் துணி கட்டி கொண்டைக்கடலை ஊற வச்சு ஒரு மாலையாக போட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் பூ வச்சு ஒரு அர்ச்சனை ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டா பரிபூர்ண கடாட்சிக்கும் குழந்தை கிடைக்கும், பணம் சேரும், சொத்து வாங்க எல்லா சுகமும் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு குரு தான் கொடுக்குறவர். பிரதானம் அவர் தான் பிரதான கடவுள் கடவுள். ஓம் வருஷத்வஜாவித்மகே குர்ண அசாய திமிங்கி தன்னோ குரு பிரசோத சுவாகம். ஓம் வருஷத்வஜாவித்மகே குர்ண அசாய திமிங்கி தன்னோ குரு பிரசோத சுவாகம். ஓம் எடுத்து வைமா கட்டேன். ஓம் வருஷத்வஜாவித்மகே குர்ண அசாய திமிங்கி தன்னோ குரு பிரசோத சுவாகம். ஓம் குருவே சுவாகம். ஓம் குருவே சுவாகம். ஓம் குருவே என்ன மகன். அப்படி ஒரு கல்யாணம் ஆகாத நீண்ட நாளுச்சுன்னா அந்த குருக்கு அதிபதி திருச்செந்தூர் முருகன். புதன்கிழமை போயிட்டு அங்க இருந்து காலையில வியாழக்கிழமை கடல்ல குளிச்சுட்டு திருச்செந்தூர் முருகனை போயிட்டு கண்டிப்பா கல்யாணம் நிற்கும். சகல தோஷங்களையும் நீக்க ஒரு சக்தி வாய்ந்த கடவுள் வந்து திருச்செந்தூர் முருகன். கல்யாணமே ஆகல சுவாமி, முப்பது வயசாகி போச்சு அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலாம், திருச்செந்தூர் போய் வாங்க. கடல்ல குளிச்சுட்டு ஒரு அர்ச்சனை ஆராதனை பண்ணிட்டு ஒரு அஞ்சு பேருக்கு அந்த இடத்துல அன்னதானம் வாங்கி கொடுக்கணும். முதியோர் அந்த பிச்சைக்கார யாரும் இருக்கிறாங்க காசாக போடாத ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் வாங்கி கொடுத்தா அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கும். வாம் குருவே சுவாகா. கொண்டக்கல்ல போட்டு மூக்கல்ல போட்டியம்மா, ரைட். அடுத்தது சுக்கிரன்.
கணவனுக்கு மனைவி சுக்கிரன், மனைவிக்கு கணவன் சுக்கிரன். ஆம்படியாமனுடைய ஒரே சரியா சண்டை போட்டுக்கிறான், சுக்கிரன் வலிமை கெட்டுட்டு போகும். பிரச்சனை மேல பிரச்சனையா இருக்குது, ஒரே வீட்டுல சண்டை போருமா இருக்குதுனாக்கா அந்த சுக்கிரனை கெட்டுக்குவாரு. அப்பேற்பட்ட சுக்கிரனுக்கு உண்டான அதிபதி திருச்சி ரங்கநாதர் ஸ்ரீரங்கம். அங்க போய் ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் படுத்துன்னு மரக்கா வச்சுன்னு கோடி கோடியா அளந்துட்டு படுத்துன்னு அப்படியே வலது கையில் மரக்கா வச்சுன்னு படுத்துன்னு மேற்கு நோக்கி. அப்பேற்பட்ட ரங்கநாதரை போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கேயும் கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். ஒன்றே ஒன்று, அங்கே ஒன்றுமே பண்ண தேவையில்லை. காவிரி குளிச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு ஒரு மூணு சுற்று சுற்றுறாவே போதும், எல்லா பரிவாரமும் நமக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்கும். ஓம் அசத்வஜாவித் மிகே தனுர் அசாயத்தி மிகி தன்னோ சுக்கிர பிரசோத சுவாகா. அவரை அவரை போடுவா, எண்ணெய் கிலோ நெய் கிலோ சவர போடு. ஓம் அசத்வஜாவித் மிகே தனுர் அசாயத்தி மிகி தன்னோ சுக்கிர பிரசோத சுவாகா. ஓம் அசத்வஜாவித் மிகே தனுர் அசாயத்தி மிகி தன்னோ சக் தன்னோ சுக்கிர பிரசோத சுவாகா. ஓம் சுக்ராய சுவாகா. ஓம் சுக்ராய என்ன மகம். ஓம் சுக்ராய சுவாகா. ஓம் சுக்ராய என்ன மகம். அடுத்தது சனி பகவான். சனி உன்னை வந்து சனி ஏழரை நாள் சனி பிடிச்சுன்னு ஒவ்வொருத்தரும் திட்டக்கூடாது. பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாருமே இல்லை. உன்னை ஏழரை நாள் சனி பிடிச்சுன்னு ஆட்டுதுடா, அதனால தான் நீ இப்படி பண்ணுறேன்னு சொன்னாக்கா அந்த சனி வந்து நம்மளை பிடிச்சிக்கும். எள்ளு எடுமா, எள்ளு. உன்னை நவகிரகம் யார் உன்னை பிரிச்சு போக சொல்லுது?
சரிப்பா, இல்லை இதான் இது இல்லை, இது இல்லை.
ஒவ்வொரு காயத்ரியும் ரொம்ப வலிமையான காயத்ரி. நவகிரக காயத்ரி வந்து ஒன்பது காயத்ரி ரொம்ப வலிமையான காயத்ரி.
கொள்ளு எள்ளு ரெண்டும் ஒன்று தான்ப்பா.
அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காயத்ரி வரும்போது அதுக்குண்டான தானியத்தை பிரித்து போடணும்.
அது
அதுதான் சிறப்பு. நீங்கள் யார் அது மாதிரி கலந்து போடுங்க? நான் அதுக்கு தான் தனித்தனியாக எழுதி எட்டுன்னு சொன்னேன். சரி போடுங்க, பரவாயில்ல. ஓம் காகத்வஜாவித் மெகே கட்க அசாயத்தி மீ தன்னோ மந்த பிரசோதய சுவாகா. ஆயுள் சனாதிபதி. ஒரு மனிதன் நூறு வயசு வாழ்னானா சனி பகவான் நல்லா இருக்கணும். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அதிபதி குரு பார்வை இருந்தால் நீண்ட ஆயுளோடு வருவான். இரும்பு தொழில் சம்மந்தப்பட்டவங்க இரும்பு தொழில் பண்ணுவோம், நன்றா நல்லா தொழில் நல்லா இருக்கும். சனி பகவான் வந்து இரும்பு தொழிலுக்கு அதிபதி. அந்த சனி கெட்டிருந்தா திருநள்ளாறு போகணும். சனி கெட்டுட்டு இருந்தா திருநள்ளாறு. அந்த திருநள்ளாறு போய் முழுங்கிட்டு அங்கே ஒரு ஈஸ்வரன் கோயில் இருக்குது. வடக்கு பார்த்த மாதிரி காக வாகனத்தால் சனி பகவான் இருப்பார். அவர் போய் ஒரு நெய் தீபம் நெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். சனி பகவானுக்கு வந்து நெய் தீபம் ஏற்ற கூட நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வணங்கிட்டு வந்தால் அந்த சனியினுடைய இது அருள் நமக்கு நல்லா கிடைக்கும். ஓம் காகத்வஜாவித் மகே கட்க அசாய திமிகி தன்னோ மந்த பிரசோதய சுவாகா. ஓம் சனீஸ்வராய சுவாகா. எள்ளு போடு, சனி பகவான் நினச்சி எள்ளு போடு. நீண்ட ஆயுள் கொடுக்கணும், எங்களுக்கு தொழில் நல்லா இருக்கணும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சனி பகவான் வேண்டிக்கோ. இப்போதான் சனி பயிற்சி முடிஞ்சு போன இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார் சனி பகவான்.
எந்தெந்த ராசி கெட்டுது அவங்களாம் போய் திருநள்ளாறு போய் சும்மா கூட போய் பார்க்க முடிங்கிட்டு வாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. ஓம் சனீஸ்வராய் சுவாகா. ஓம் சனீஸ்வராய் என்ன மகன். ஓம் காகத்வஜா வித்மகே கட்க அசாய திமிகி தன்னோ மந்த பிரசோத சுவாகா. ஓம் சனீஸ்வராய் சுவாகா. ஓம் சனீஸ்வராய் என்ன மகன். அடுத்தது ராகு. உளுந்து எடுத்துங்க, உளுந்து. ஓம் நாகத்வஜா வித்மகே பத்ம அசாய திமிகி தன்னோ ராகு பிரசோத சுவாகா. ஓம் நாகத்வஜா வித்மகே பத்ம அசாய திமிகி தன்னோ ராகு பிரசோத சுவாகா. ஓம் ராகுவே சுவா. எழுமா மேல நீ எழுந்து ஒரு வாழையில எடுத்து அதில் நாலு பச்சை சேர்த்து வச்சு அங்கே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் வை, அந்த பூசணிக்காய் கழுவிட்டு வைங்க, மஞ்சள் போட்டு வச்சு. இப்போ சீக்கிரம் எழு, டைம் ஆகி போச்சு.
டைம் ஆயிடுச்சுல்ல, ஆறு மணி ஆக போகுது.
இல்லை இல்லை இல்லை, பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு போகுது, சீக்கிரமா. ஓம் நாகத்வஜா வித்மகே பத்ம அசாய திமிகி தன்னோ ராகு பிரசோத சுவாகா. ஓம் இது மாங்காய் இல்லை விடு, சந்தன தேன் விடு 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 விடு
அது மாங்க அதான் விடலாமான்னு கேட்டேன்.
இங்கே கழுவிமா,
விடு விட்டு விடு விடு. ஓம் நாகத்வஜா வித்மகே பத்ம அசாய திமி தன்னோ ராகு பிரசோத சுவாகா.
இங்கே கழுவிக்க.
ஓம் ராகு உளுந்து போட்டேம்மா. ஓம் ராகுவே சுவாகா. ஓம் ராகுவே என்ன மகன். அடுத்தது கேது. ஓம் அஸ்வத்வஜா வித்மகே சூட அசாய திமி தன்னோ கேது பிரசோத சுவாகா. ஓம் கேதுவே சுவாகா. ஓம் கேதுவே என்ன மகன். ஓம் கேதுவே சுவாகா. ஓம் கேதுவே என்ன மக. ஆறுமுகவா. ஓம் ஹரீம் நவதானி நாலு வாட்டி. ஓம் ஹரீம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி மூணு முறை போடு. ஓம் ஹரீம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனி பிச்சராகவே கேது சுவாகா. ஓம் போதெல்லாம் எடுத்து போட்டுருமா, சுத்தமாக காலி பண்ணிட்டுருங்க. அந்த பொறி அப்படியே போடுங்க, மூணு முறை எடுத்து போட்டு அந்த பொறி அப்படி கொட்டுங்க, எடுத்து கொட்டுங்க.
வெத்தலை பாக்கு பழம் ரெண்டு எல்லாம் எடுத்து வைம்மா, வாய்ப்பு இல்லை.
கை கொட்ட கொட்ட கையில் போடலாம்.
கொஞ்சம் ஒரு மூணு மஞ்சள் போட்டு மேலே வச்சிருமாம்மா. வச்சுட்டு அங்கே ஒரு வாழை இலை போட்டு ஆறுமாம்மா கத்தி கொஞ்சம் கழுவி அதுக்கு மஞ்சள் போட்டு வை. ஆளுக்கு ஒரு வேலை செய்யும். டீ சீக்கிரம் டக்குன்னு ஆட்டம். பொரியெல்லாம் வாரி போடு, எல்லாம் காலி பண்ணு.
இந்த
ஓம் ஹரீம் ஆதித்தாய் சோமாய மங்களாய் புதாய ச குரு சுக்ர சனி பேச்சராகவே கேதுவே சுவாகா. ஓம் நாராயணா வித்மகே வாசுதேவாய தீமிகி தன்னோ விஷ்ணு பிரசோதய சுவாகா.
ஒரே இடத்துல உட்காந்து
ஓம் வேதத்மனாய் அந்த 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 கல் அங்கே வை, அங்கே படிக்கட்டாண்ட படிக்கட்டு கேள்வி.
எங்கம்மா வாழை இலை பொம்மி வைக்கிறேன் வாழை இலை எங்க?
அங்க கேன் பக்கத்துல,
இந்த நெய் கூட அதே மாதிரி நெய் இப்போ ஊற்றணும், அதே மாதிரி போய் எங்க
தண்ணி கேன் பக்கத்துல.
ஓம் வேதத்மனாய வித்மகே இரண்ய கர்ப்பாய தீமிகி தன்னோ பிரம்ம பிரசோதய சுவாகா. ஓம் நாராயணா வித்மகே வாசுதேவாய தீமி தன்னோ விஷ்ணு பிரசோதய சுவாகா. ஓம் தத்பிரசாத்மே மகாதேவாய் தன்னோ ருத்ர பிரசோதய சுவாகா. ஓம் மகாதேவச்ச வித்மகே விஷ்ணு பத்தினச்ச தீமிகி தன்னோ மகாலட்சுமி பிரசோதய சுவாகா.
இலையில
எங்கம்மா கேனுக்கு பக்கத்தில் எங்கே இருக்குது? எங்கம்மா வாரையில
தண்ணி கேன் பக்கத்துல அது இருக்கணும்.
கொஞ்சம் சீக்கிரமா, மணி ஆறாகி போச்சு.
அதான் அங்க இலை இருக்கு பாருங்க, தண்ணி கேன் பக்கத்துல.
அரிசி எந்த
அரிசி இதில் எடுத்துக்குமா, ஒரு புடி எடுத்துக்குமா.
இலை நாட்டியா?
ஆ போதும் போதும். ஆ எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ.
இல்லையா?
அப்படி வை, வாசப்பள்ளி வை. வாசப்பள்ளி வச்சு பூசணிக்காய் வச்சு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தேங்காய் எடுத்து வை. இது வரேன்.
நீ தான் ஆஃப் பண்ணிட்டுக்கிற.
நான் எங்க அப்பா நான் வீட்டில்
ஆஃப் பண்ணிட்டு வந்துக்கிற.
என்னது இருந்தது?
வெத்தலை.
ஆ ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு. நெக்ஸ்ட்டு ஆறுமுகம் கத்தி கழுவிட்டு மஞ்சள் போட்டு வச்சியா?
ஆ ஆ ஆ
ஆ ரைட். நடு வெளியே நடு.
இப்போ மேஸ்திரி தானே கொஞ்சம் வேலை செய்யணும்.
ஆனா பால் வச்சுலமா.
மேஸ்திரி நீதான்.
மேஸ்திரி இல்லை, ஆட்டோ வெளியாளுங்க.
ஏம்மா மேஸ்திரி இல்லையாமே, நான் என்ன பண்ணுறேன்?
நீதான் இப்போதைக்கு மேஸ்திரி நீதான்.
இதோ அந்த துண்டு எடுத்து வந்துக்கிறியாம்மா? மேஸ்திரி துண்டு. ஏம்மா என்ன பாரு, மேஸ்திரி துண்டு எடுத்து வந்துக்கிறியா? டவுலு.
மேஸ்திரியே இல்லைன்றதுனால.
ஆ.
ஏன் ரொம்ப உஷாரு பொம்மி, ரொம்ப ரொம்ப உஷாரு.
உஷாரா தான் இருக்கணும். பின்ன என்ன, உங்ககிட்ட உஷாரா தான் இது உங்ககிட்ட உஷாரா தான் இருக்கணும்.
கன்னியாமாளுக்கு மேலே உஷாரு, கன்னியாமாளுக்கு மேலே உஷாரு.
என்ன பண்றது, அப்படித்தானே பொழைக்க முடியும்.
ஏழுமா? ஆ ரைட்.
கேட்கவே இல்லை.
ஓம் மரி மாதித்தாய் சோமாய் மங்களாய் புதாய். கொட்டு கொட்டு புதா குரு சுக்ல சனி பேச்சராகவே சுவாகா. எழுமா அப்படியே எழு. அந்த த அதை பூர்வாதி எடுத்து அந்த தட்டில் வை.
நான் தான் சொன்னேன் அப்பத்துல இருந்து.
அப்படியே அது கொடுங்க. அப்படியே அப்படியே எழு மேலே அப்படியே தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்குமா. கும்பரவளா கொஞ்சம் கும்பிட்டுங்க. இதை பூர்ணாதி சேவை ஆறுமுகா உள்ளவா. அப்படியே இதை தொட்டு கும்பிட்டுங்க. வேண்டிக்க, என் மகனுக்கு நல்ல விதமாக கல்யாணம் பண்ண நடக்கணும். இது மாதிரி ஒரு சுதர்சன யாகம் எங்கள் வீட்டில் பண்ண நல்லா வேண்டிக்கோ. அப்படியே கும்பிட்டுங்க. கும்பரவளா.